ரொம்ப பெரிய தவறு அந்த நாள் குறிச்சு சிசேரியன் பண்றாங்க இல்லையா, அது வந்து ரொம்ப பெரிய தவறு.
ம்.
அது ஜோதிடர்கள் குறிச்சு கொடுக்கறது அந்த karma வந்து ஜோதிடர்களுக்கு தான் சேரும். குழந்தை பிறக்கிற நாளை தள்ளி போடுறதோ அதுக்கு நீங்க கணிச்சு அது விதியை நீங்க மாற்றி அமைக்கவே முடியாது. கடவுள் ஏற்கனவே விதியை அமைச்சுதான் அனுப்பி வச்சிருக்கிறாரு. நீங்க ஒரு விஷயத்தை நீங்க ரொம்ப சிறப்பாக பண்ணணும்னு நினைச்சு ஒரு பக்கத்தை அடைச்சிங்கன்னா இன்னொரு பக்கம் பொத்துக்கிட்டு வெளியே வர்றது இல்லையா? இதுதான் இங்க ஒரு விஷயம் வந்து நம்ம இந்த வாழ்க்கையில் இந்த உலகத்துல வாழ்றோம்னா ரெண்டு விஷயங்கள் தான் இந்த உலகத்துக்கு நம்ம எலிஜிபிளான வாழ்க்கை வாழ்றோம். சரி, நிம்மதியும் எனக்கு கிடைக்குது, ஆனா உடல் உபாதைகள் மாட்டிக்குவாங்க.
ம்.
யாருமே இந்த உலகத்தில் முழுமையான எல்லாத்தையும் அனுபவிக்க எல்லா கிரகங்களையும் மொத்தமா நான் வச்சு கையில வச்சுக்கிட்டு நான் முழுமையா அ-, அனுபவிக்க பிறந்தவள்ங்கிறத எடுக்க முடியாது. எந்த விதியையும் யாராலையும் மாத்த முடியாது. ஜோதிடரால சத்தியமா அது முடியவே முடியாது. ஜோதிடர் கடவுள் கிடையவே கிடையாது. உங்களுடைய கர்மாக்களை சொல்லுவாங்க, முடிஞ்சாலும் இங்க இருந்து இந்த இடத்துக்கு போங்க.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொன்னாலே வீடே சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் வீட்டுல இருக்கக்கூடிய மருமகள் வந்து குழந்தை பேரை அடைஞ்சிருக்கா அப்படின்னு சொன்னா நிச்சயமாவே வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு சொந்தங்களுடைய மன மகிழ்ச்சியும் வேற லெவல்ல இருக்கும். அதை தான் வந்து இந்த குழந்தையே கொண்டு வரக்கூடிய ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் இதுலயே சில சட்ட சிக்கல்கள் இருக்குங்க. அது என்ன சிக்கல்கள்ன்றத இன்றைய Aanmiga Ula அரங்கத்துல வந்து இணைந்திருக்கக்கூடிய நம்மளுடைய ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸினுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்வீட்டான ஒரு டாபிக்கா இருந்தாலும் குழந்தை பாக்கியம் அடைஞ்சதுக்கு அப்புறமா அந்த டெலிவரி ப்ராசஸ் அப்படின்னு இருக்கு இல்லையா மேம், இது வந்து டாக்டர் வந்து இத்தனை வீக்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுமா, ஆஹ் இப்பெல்லாம் நார்மல் டெலிவரி அப்படிங்கிறது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம் மாதிரி ஆயிடுச்சு. ஆனா நிறைய பேர் நார்மல் டெலிவரிக்கு வந்து ட்ரை பண்றாங்க. நார்மல் டெலிவரி மட்டும்தான் சரியான ஒரு நேரத்துல கடவுள் இந்த குழந்தை இந்த உலகத்துல பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக வைத்த ஒரு நேரமா பார்க்கப்படுது. இப்போ வந்து சிசேரியன் மாதிரியான சில விஷயங்கள், ஒண்ணு அம்மாக்கு இப்பயே வந்து இந்த காலகட்டத்துல வந்து ஒரு முப்பது வயசு தாண்டி தான் கன்சீவ் ஆகுறாங்கன்றதுனால ஒரு சுகரோ இல்ல பிபியோ இல்ல ஏதாவது உடல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுது, இல்லைன்னா வேற வழியில சிசேரியன் தான் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படுறத நம்ம பாக்குறோம். சிசேரியன் அப்படின்னு சொன்னோன்னே ஆஹ் யாரா இருந்தாலும் சரி, பொண்ணு வீட்டுல இருந்து வந்திருந்தாலும் சரி, அது பையன் வீட்டுல இருந்து வந்திருந்தாலும் சரி, நாங்க நாலு நட்சத்திரம் பார்த்துட்டு வரட்டுமா மேம் அப்படின்னு கேட்கக்கூடிய விஷயங்கள் நடக்குது. சில டாக்டர்ஸே கூட சொல்லதான் செய்யறாங்க, நாலு நட்சத்திரம்லாம் நீங்க பார்த்துட்டு வந்துருங்க, வந்தா அந்த குறிப்பிட்ட நேரத்துல நம்ம வந்து சிசேரியன் பண்ணிக்கலாம், சிசேரியன் தானே, வலி வரணுங்கிறது அவசியம் இல்லை, அதனால குறிச்சிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்றதையும் நம்ம வந்து பாக்குறோம். இந்த நாள் நட்சத்திரம் பார்த்து குறித்து இந்த குழந்தை பேரு அப்படிங்கிறது வந்து நடக்கும்போது கடவுள் கரைச்சு வச்சதுக்கும் நாம செய்ததுக்கும் இடைவெளி இருக்கக்கூடுமா? அது சரியானது தானா? இல்ல ஒருவேளை அந்த ஜாதகத்தையே நம்ம எடுத்துக்க முடியாதா?
ரொம்ப பெரிய தவறு அந்த நாள் குறிச்சு சிசேரியன் பண்றாங்க இல்லையா, அது வந்து ரொம்ப பெரிய தவறு.
ம்
அது ஜோதிடர்கள் குறிச்சு கொடுக்கறது அந்த karma வை வந்து ஜோதிடர்களுக்கு தான் சேரும். அந்த நாள் வந்து ஒரு குழந்தை பிறக்கிற நாளை தள்ளி போடுறதோ அதுக்கு நீங்க கணிச்சு அது விதியை நீங்க மாற்றி அமைக்கவே முடியாது.
ஓகே.
கடவுள் ஏற்கனவே விதியை அமைச்சுதான் அனுப்பி வச்சிருக்கிறாரு. அதை நீங்க மாத்தி அனுப்பி அமி அனுப் ஆஹ் வைக்க அமைக்கிறதுக்கு எந்த ஒரு ஜோதிடராலையும் முடியாத ஒரு விஷயம்.
அமை ம்
அதை வந்து ஜோதிடர்கள் பண்ணும்போது அது வந்து கடவுளுக்கு சவால் விடுற தன்மை முதல்ல அது ஜோதிடர்களை ரொம்ப பாதிக்கும். ரெண்டாவது வந்து இதே இதுதான் ராவணன் தன் குழந்தை பிறக்கும் போது, இந்திரஜித் பிறக்கும் போது நல்ல எல்லா கிரகமும் கரெக்டா உட்கார வச்சு கரெக்டா எல்லா ஆளுமையும் என் கையில தான் இருக்கு, கிரகங்களை ஃபுல்லா நான் ஆள் வச்சு இப்போ ஒரு இடத்துல அடைச்சு வச்சு என் பையனுக்கு நல்லா சுபமா குழந்தை பிறக்கணும், அப்படி பையன் பிறக்கணுங்கிறதுக்கு அவ்வளோ பண்ணுனார் இல்லையா, அப்பதானே குளிகன் தோன்றினான்.
ஆமா.
அப்பங்கும்போது நீங்க ஒரு விஷயத்தை நீங்க ரொம்ப சிறப்பாக பண்ணணும்னு நினைச்சு ஒரு பக்கத்தை அடைச்சிங்கன்னா இன்னொரு பக்கம் பொத்துக்கிட்டு வெளியே வர்றது இல்லையா. இதுதான் இங்க ஒரு விஷயம் வந்து நம்ம இந்த வாழ்க்கையில் இந்த உலகத்துல வாழ்றோம்னா ரெண்டு விஷயங்கள் தான் இந்த உலகத்துக்கு நம்ம எலிஜிபிளான வாழ்க்கை வாழ்றோம். ஒண்ணு இல்லற வாழ்க்கை, இன்னொரு சன்னியாசி வாழ்க்கை. அந்த மாதிரி அதாவது இல்லற வாழ்க்கைன்னா குடும்ப வாழ்க்கை சார்ந்த வாழ்க்கை வாழ்றவங்க ஒருத்தங்க, அது ஒரு ஒரு சமூகத்தினர்.
ம்
குடும்ப வாழ்க்கையை தவிர்த்து குடும்ப வாழ்க்கையே வேண்டாம், குடும்ப வாழ்க்கைக்குள்ள இருந்துகிட்டே சமூக தொடர்புக்குள்ள உள்ளுக்கு வந்துருவாங்க.
ம்
இவங்க வந்து குடும்ப வாழ்க்கையில இருந்து விலகி சமூக தொடர்பு, இப்படி ரெண்டு வாழ்க்கைக்குள்ளவங்க யாருமே இந்த குடும்ப வாழ்க்கையையும் சமூக தொடர்பையும் ஒன்னா எடுத்துட்டு வந்தாங்கன்னா அவங்க பியூரிட்டியாவே இருக்க முடியாது. பியூரான ஒரு சமூகத்தோட இப்ப நம்ம ஜெயலலிதா அம்மாவை எடுத்துக்கோங்களேன், அவங்க வந்து திருமண வாழ்க்கை அவங்களுக்கு சுபிட்சமா இருந்துச்சுன்னா அங்க இந்த வாழ்க்கை போயிரும். இந்திரா காந்தி அம்மாவும் சரி, இவங்க எல்லாருமே அந்த ஒரு ஒரு வாழ்க்கையை இழந்தாதான் ஒரு வாழ்க்கையை பெற முடியும். இவங்களை வந்து நம்ம கிரகங்களை மொத்தமா அடைச்சு வச்சு நம்ம வந்து கொண்டு வந்தாலும் யாராக இருந்தாலும் ஒரு வாழ்க்கையை தான் அவங்க வாழ முடியும். ஒரு வாழ்க்கை தான், மெட்டீரியல் வாழ்க்கைனா மெட்டீரியல் வாழ்க்கை மட்டும்தான் வாழ முடியும்.
ம்
ஆனா மெட்டீரியல் வாழ்க்கைக்குள்ள உள்ள அஹ் விஷயங்கள் எல்லாம் இருக்கும், ஆனா அங்க நிம்மதிங்கிறது அவங்களுக்கு இருக்காது. அதை தேடும் போது அவங்க என்ன பணம் கொடுத்தாலும் கிடைக்காது.
ம்
சரி, நிம்மதியும் எனக்கு கிடைக்குது, ஆனா உடல் உபாதைகள் மாட்டிக்குவாங்க.
ம்
யாருமே இந்த உலகத்தில் முழுமையான எல்லாத்தையும் அனுபவிக்க, எல்லா கிரகங்களையும் மொத்தமா நான் வச்சு கையில வச்சுக்கிட்டு நான் முழுமையா அனுபவிக்க பிறந்தவள்ங்கிறத எடுக்க முடியாது. என் என்னுடைய என்னுடைய கிளையண்ட் ஒருத்தவங்க, அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அப்படியே பார்த்து கல்யாணம் அந்த கல்யாணம் முடிச்சாங்க. குழந்தை பேர் டாக்டர் அவங்க, இத்தனைக்கும் குழந்தை பேரை நல்லா ஆஹ் இது ஜோதிடரை கேட்டு கணிச்செடுத்தாங்க.
ம்
எடுத்து அந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா அவங்க என்ன எழுதுறாங்க, நல்லா டாப்ல வரணும், ரொம்ப பொசிஷன்ல நல்லா இருக்கணும், பொண்ணு பவர்ஃபுல்லான ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியில நிப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த சொசைட்டில மிகப்பெரிய ஆளா இருக்கணும், அதை மட்டும் தான் கணிச்சிருக்காங்க. திருமண வாழ்க்கை இங்க பாத்தீங்கன்னா விட்டுருச்சு.
விட்டுட்டாங்க. ஆ
அப்போ நீங்க என்ன எதை ஒன்னதான் ஃபோக்கஸ் பண்ணி அதை தான் டார்கெட் பண்ணி எடுக்க முடியும். நீங்க இன்னொன்னு வந்து இழந்துட்டீங்க அப்பங்கும்போது அந்த இப்ப அதை இழக்கக்கூடாது, அப்ப அதுக்கு அதுக்கு பரிகாரம் சொல்லுங்க சொல்லுங்கன்னா முடியாது.
ம்.
அது பரிகாரம் வாக ஆகாது. ஏன்னா உங்க வீட்டில் உங்க வீட்டில் உள்ளவங்க திருமண வாழ்க்கை யாருமே சுபிட்சமா வாழல.
ம்.
வாழாதப்போ உங்க குடும்பத்தில் எல்லாரும் சுபிட்சமான திருமண வாழ்க்கை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா உங்க வம்சம் அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கும். இப்ப நீங்க ஜோதிடரை பார்த்த நாள் கணிச்சு எல்லாம் பண்ணினாலும் கடைசியில உங்க வீட்டு சாபம் தானே அந்த வீட்டுல உட்கார்ந்து இருக்குது.
ம். அந்த குழந்தைக்கும் வந்திருக்கு.
அந்த திருமண வாழ்க்கை குழந்தைக்கு வந்திருக்கு. நீங்க என்ன நாள் கணிச்சு என்ன பண்றது, என்ன பண்ணாலும் என்ன இதற்கு பிரயோஜனம் இருக்கு, ஒண்ணுமே இல்லை. எந்த விதியையும் யாராலையும் மாத்த முடியாது. ஜோதிடரால சத்தியமா அது முடியவே முடியாது.
ம்.
ஜோதிடர் கடவுள் கிடையவே கிடையாது. உங்களுடைய கர்மாக்களை சொல்லுவாங்க, முடிஞ்சாலும் இங்க இருந்து இந்த இடத்துக்கு போங்க, இந்த இடத்துக்கு போனா கொஞ்சம் மன திருப்திக்காகவும் கொஞ்சம் ஒரு ஒரு கால் நொண்டி நொண்டி இருக்கிற இடத்துல ஒரு கையில தாங்கி கொடுக்கறது கொடுக்குற மாதிரி தான் கொடுக்க முடியும்.
நடக்க முடியும். ஆ, ஆ.
உங்க காலை சரி பண்ண முடியாது. அது கடவுள் கிடையாது ஜோதிடர்கள். அதனால நீங்க முழுசா நம்பி விதியை மாத்ததுக்கு ஜோதிடர்கள்ட்ட கொடுத்து சிசரியனை வந்து நிறைய குழந்தைங்க இறப்பை சந்திச்சிருக்கு. இந்த சிசரியன் பண்ண நேரத்துல இறப்பை சந்திச்சிருக்குது.
ம்.
மாற்றவே முடியாது. இந்த உலகத்தில் பிறப்பெடுத்தால் கஷ்டம் நஷ்டம் எல்லாமே வரணும்.
ஆமா.
வந்தாதான் இந்த உடல் வந்து கர்மாவுக்கு எலிஜிபிள். எல்லாம் சொகுசான வாழ்க்கை வாழ்வதற்காக யாரும் இந்த உலகத்தில் பிறப்பெடுத்ததே கிடையாது. வெளி தோற்றம் மட்டும்தான் சொகுசாக வெளியே தெரியும், ஒரு ஜோடனைகளும் அலங்காரம் மட்டும்தான் தெரியும். உள்ளுக்குள்ள அவங்க படுற விஷயங்கள் நிறைய இருக்கும். சில பேர் மனதளவு ரொம்ப ப்ரிப்பேர் ஆகியிருப்பாங்க. எந்த கஷ்டம் வந்தாலும் சிரிச்சுக்கிட்டே அதை வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. அந்த கஷ்டத்தை மைண்ட்ல செலுத்தவே மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு எல்லா கஷ்டமும் கஷ்டமாவே இருக்காது. ஆனா அவங்க படுற கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும். அதனால எந்த ஒரு குழந்தையுமே நீங்க வந்து நாள் குறித்து நேரம் குறித்து வந்து அது தள்ளி போட்டு உங்களால எடுக்கக்கூடாது. இது வந்து இப்ப மட்டும் பண்ணல, ஆதி காலத்தில் ஆதி காலத்தில் இதை பண்ணியிருக்காங்க.
ஆ.
எப்படின்னா ஒரு குழந்தை இந்த ஜோசியக்காரங்க, அதாவது அரச ஆஹ் பதவி அரசியல் ஜோதிடர்கள், அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த நேரத்துல பிறந்தாதான் உங்க பையன் ராஜ்யம் ஆள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க.
அரசியல் ஜோதிடர்கள். ம். ம், ம்.
உடனே அந்த கர்ப்பமான பெண்ணை வந்து கழு அப்படியே காலை வந்து தலைகீழா கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. தொங்க விட்டுட்டு அப்புறம் அந்த காலால வரும்போதுதான் இறக்கி அந்த பிரசவத்தை வெளியே எடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்படி அந்த ஆதி காலத்துல இருந்தே இது இருந்திருக்குது, புதுசா ஒண்ணும் இல்லை.
அ, ஆ.
ஆதி காலத்திலும் இந்த இந்த மாதிரி செயல்முறைகள் இருந்திருக்குது. ஆனா அதெல்லாம் என்னன்னா பெரிய பெண் சாபத்துக்குரியதாகவும் பெரிய karma ரொம்ப நெகட்டிவான விஷயங்கள்.
ம்.
அந்த பையன் வந்து ஆட்சியாளர் காலம் நல்லா இருக்கும், ஆனால் அவன் ஆயுள் குறைஞ்சிருக்கும். எப்படி இந்திரஜித்துடைய இதுதான், இந்திர ராவணன் வந்து நல்ல பவர்ஃபுல்லான பையனா தான், ஆனா அவனோட ஆயுள் குறைஞ்சிருச்சு.
ஆமா.
அதே மாதிரி நீங்க எதை வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து எடுக்கீங்களோ அது வந்து உங்களுக்கு ஒரு பக்கம் வேற விதமாக வெளியேற்றி வந்துகிட்டே இருக்கும். அதனால இந்த மாதிரி நாள் குறித்து சிசரியன் பண்றதோ, நாள் குறித்து ஒரு இயற்கைக்கு மாறான ஒரு விஷயங்களை நீங்க நடைமுறைப்படுத்துறது உங்க வீட்டின் விதிகளை யாராலையும் யாரும் மாத்த முடியாது. இறைவன் மனசு வச்சாதான் உண்டு, சித்தர்களும் சாது சன்னியாசிகள் மனசு வச்சா உண்டு. இவங்களை தவிர ஜோதிடர்கள் கிடையவே கிடையாது. சாது சன்னியாசிகளாகவும் இருக்க முடியாது, சித்தர்களாகவும் இருக்க முடியாது. அப்படி இருந்தா உங்களுக்கு ஓசையில ஜாதகம் பாக்குறாங்களா, ஒரு அரச மரத்தடியில உட்கார்ந்துருக்காங்களா, ஒரு அந்த மாதிரி இருந்த ஜோதிடரா இருந்தால் நீங்க போய் அவங்க உங்க karma வை எடுக்கிறதுக்கு சரியா இருப்பாங்க. எல்லாமே ஏசி ரூம்ல உட்காந்து அழகா ஜோசியம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களால் உங்களுடைய karma வை எடுக்கிறதுக்கு சரியான ஆளே கிடையாது. அதனால நீங்க அங்க கொண்டு பணம் கொடுத்து சிசிரியன் அது இதுன்னு சொல்லிட்டு ஏமாற வேண்டாம்.
நிச்சயமா மேம். ஆனாலும் இப்போ எந்த ஒரு நாளா இருந்தாலுமே இந்தந்த கிரகங்கள் இந்தந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைய நாளையே எடுத்துக்கோங்களேன். இன்றைய நாளுக்குன்னு ஒரு ஜாதக கட்டம் இருக்கும் இல்லையா? எப்படி பார்த்தாலும் இன்றைக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் அந்த ஜாதக கட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அமைப்புலதான் வந்து பிறப்பாங்க.
இந்த பிறந்து பிறக்கணும்.
அப்ப அந்த நாளுக்குரிய அந்த அஹ், நல்ல விஷயங்களோ இல்ல கெட்ட விஷயங்களோ அந்த குழந்தையோட ஜாதகத்துல போய் சேரதானே செய்யும்.
ஆமா, கண்டிப்பாக அது சேரதான் செய்யும்.
ம்.
அதனால சொல்றேன், நீங்க சூஸ் பண்ணவே முடியாது. எப்படி பத்து மாசத்துல பத்து மாசத்துல முப்பது நாட்கள் முப்பது நாட்கள்ல நீங்க ஒரு நாளை கண்டிப்பா எடுக்கிற ஒரு நாளை தான் எடுக்க முடியும்.
முடியாது. ஆமா, ஏதாவது ஒரு நாளை தான் எடுக்க போறோம். ஆ.
அந்த முப்பது நாட்களையுமே நம்ம வந்து நிறைய நாட்கள் கழிச்சுக்கிட்டே தான் இருப்போம்.
ம்.
எதுவுமே பெஸ்ட் நாட்கள் கிடையாது. நட்சத்திரங்களே எது இருபத்தி ஏழு நட்சத்திரம் பெஸ்ட் நட்சத்திரங்கள், ஒண்ணுக்கு ஒண்ணு தகராறான நட்சத்திரங்கள் தான்.
ம்.
ஒரே ஒரு நட்சத்திரம் அபிஜித் நட்சத்திரம் தான் பெஸ்ட்னு சொல்லிட்டு அதை கூட நம்ம தள்ளி வச்சுட்டோம்.
ம்.
அப்பங்கும்போது ஒரு நட்சத்திரம் கூட பெஸ்டான நட்சத்திரம் நமக்கு கடவுள் இதாகல.
ம்.
அப்ப எப்படி நீங்க பெஸ்டா சூஸ் பண்ண முடியும்? இயற்கை இயற்கைப்படியே வா வாழ வேண்டியதானே, இயற்கையாகவே எடுத்துக்க வேண்டியதானே. எல்லார் இதையும் கேட்டுட்டு நீங்க ஏன் மாத்துறீங்க?
ம். ம்.
எந்த விதியுமே ஆரம்ப காலத்து ராவணன்ல இருந்து எல்லாருமே அதை மாத்த ட்ரை பண்ணி தோத்தவங்க தானே அதிகம்.
ஆமா.
மனிதர்களாக பிறந்து அவங்க அவ்வளவு ஆளுமை திறமை பெற்று தேவர்களே ஆளக்கூடிய தன்மைக்கு வந்த மனிதர்களால் இயற்கை விதியை மாற்ற முடியலையே.
ம்.
அப்ப எப்படி நீங்க நீங்க யாரு மாத்ததுக்கு, இந்த ஜோதிடர்கள் யார் மாத்ததுக்கு, நீங்க ஏன் அதை முழுசா நம்பி இது பண்றீங்க அப்படிங்கறதான் என்னுடைய கொஸ்டின்.
நிச்சயமா மேம். ஏன்னா இது ஒரு ஒரு விழிப்புணர்வு சிந்தனையாவே கட்டாயமா நான் பாக்குறேன். பாக்குறவங்களுக்கும் இது வந்து தோணுச்சுன்னா, ஆஹ் நம்ம வீட்டுல ஒரு சுப நிகழ்ச்சி நடக்குது, ஒரு குழந்தை பேரு இருக்கு அப்படின்னும் போது ஒரு நாள் நட்சத்திரம் அப்படின்லாம் பார்க்காம, நல் ஒருவேளை ஒரு சிசேரியன்னு சொல்லிட்டா ஒரு நல்ல நேரத்துல குழந்தை பிறந்தா போதும், அதையும் நம்ம டிசைட் பண்ண முடியாது. ஏன்னா அந்த சமயத்துல என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகும், என்ன நடக்கும் அப்படிங்கிறது நிச்சயமா யாருக்குமே தெரியாது.
கண்டிப்பா.
அப்படிங்கிறதுனால இயற்கை போக்குல விட்டுடணும் அப்படின்னு நீங்க சொன்னதை வந்து எல்லாருமே வந்து கவனிச்சுட்டு இருக்காங்க, அதை செய்வாங்க அப்படிங்கிறத நான் முழுமையா நம்புறேன்.
ம்.
இப்போ இன்றைய காலகட்டத்தெல்லாம் பாத்தீங்கன்னா, ஏன் இப்போ கூட சமீபத்துல கூட வந்து நிறைய யூடியூப் சேனல்ஸ் பாத்தீங்கன்னா பிரபலங்கள், நிறைய பிரபலங்கள் வந்து எனக்கு இந்த குழந்தை பிறக்குமா அந்த குழந்தை பிறக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நிறைய கேம்ஸ் எல்லாம் வைக்கிறத நம்ம வந்து பாக்குறோம். இது எந்த அளவுக்கு தவறு அப்படிங்கிறத வந்து அழகா சொன்னீங்க. வர குழந்தைய இந்த குழந்தை நம்மளுக்கு கடவுள் கொடுத்த ஒரு வரம், நம்மளுடைய சந்தோஷத்துடைய ஒரு மறுபக்கம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா அந்த குழந்தையும் நல்லா வளர்ப்போம். அஹ் குறிப்பா பெத்தவர்கள் பெற்றவர்கள் வந்து எப்பவுமே குழந்தைய தன்னுடைய அதிர்ஷ்டமாவே பாக்குறாங்க. ஆனா அதுக்கும் ஒரு இஷ்டம் இருக்கும், அதுவும் ஒரு உயிர் அப்படிங்கிறத நம்ம வச்சு அந்த குழந்தைக்கு செய்ய வேண்டிய கடமைகளை ஒரு பெற்றோரா நம்ம செய்தோம்னா அழகான பலன்கள் எல்லாருக்குமே இருக்கு. இந்த அழகான விழிப்புணர்வு பதிவை நம்ம Aanmiga Ula அரங்கத்துல இணைந்து நம்ம நேயர்களோட ரொம்ப அழகா பகிர்ந்துக்கிட்டீங்க மேம். நன்றிகள் பல.
நன்றி.